கடகராசி நேயர்களே, இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது என்று பார்க்கிற போது, உங்களுக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கிறார். முதல்ல இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை எல்லாரும் சொல்லி சொல்லி பயமுறுத்துறாங்க, இல்லை கவலையாக இருக்குது, என்ன நடந்துமோன்னு பயமாக இருக்குது. இப்படிப்பட்ட தன்மைகளில் வாழக்கூடிய ஒருவராக நீங்கள் இருந்து இந்த நிகழ்ச்சியை கேட்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிற அறிவுரை என்னவென்றால், நிச்சயமாக இந்த அட்டமத்து சனியை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய ஆகாத கிரகமாக, எதிரி கிரகமாக, குழப்பத்தை கொடுக்கக்கூடிய, எல்லா இடைஞ்சலையும் கொடுக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அவர் 8ஆம் இடத்திலே மறைந்திருக்கிறார். என்ன சொல்றோம்? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்றது உண்டு. ஆக இதுல கூட நீங்க சமாதானப்பட்டுக்காம அகப்பட்டவனுக்கு அட்டமத்து சனின்னு சொன்னாங்களே சார், ஏன் சார் சொன்னாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். எல்லாமே ஒரே ராசிக்கு சொல்லப்பட்டதா? இல்லையே. 12 ராசிகளுக்கு 10 பழமொழிகள் இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்கிட்டா எப்படி? ஆகையினால் இந்த அட்டமத்து சனியை பொறுத்தளவு நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. திருப்தியாக தைரியமாக உங்களுடைய வேலைப்பாடுகளை பார்க்கலாம். இது ஏற்றுக்கொள்ள வேண்டியது. இன்னொரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா இந்த பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்டவங்க, இந்த கடகராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா வீட்டோட உட்காருவோங்கிற மாதிரி உட்கார மாட்டாங்க. எல்லாரையும் தேடி போய் பார்க்கறது, மற்றவங்க விஷயத்தை தலையிடுறது, மற்றவங்க விஷயத்தை தூக்கி தலையில போட்டுக்கிறது, பொதுவான வாழ்க்கையில் இருக்கிறது, அரசியலுக்கு போகிறது, சினிமா துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை சார்ந்தவர்கள், போட்டோகிராஃபி சார்ந்தவங்க, இப்படி அழகு நயம் சார்ந்த துறைகள் சம்பந்தப்பட்ட பொருள் வித்தாலும் கூட பரவாயில்லை. இப்படி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ 10ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் அதிகமாக ரிஸ்க் எடுத்து அலைச்சலாகி ஒரு வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அட்டமத்து சனிக்கு இதுக்கு லிங்க் பண்ணக்கூடாது. அஷ்டமத்து சனி உங்களை தொந்தரவு பண்ணலை, பெரிய சிக்கல் பிக்கல்ல கொண்டு விட்டுடலை. இன்னும் சொல்ல போனால் 8ஆம் இடத்துல போய் சனி சம்பந்தப்படுகிற போது முழங்காலுக்கு கீழே அடிபடுறது, தடுமாற்றங்கள் ஏற்படுறது, கீழே விழுந்துட்டேன், கை ஒடிஞ்சு போச்சு, கால் ஒடிஞ்சு போச்சு, இப்படி என்று சொன்னால்தான் அந்த அட்டமத்து சனி உங்களை கெடுத்ததாக பொருள். அப்படியெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ நான் சொல்லக்கூடிய தொழில் ரீதியான கஷ்டங்கள் என்பது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அதிகமாக உழைக்கணும். இது வரைக்கும் 10 மணி நேரம் வேலை பார்த்தேன் சார், ஏற்கனவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிற ஆள், இப்போ கூட அரை மணி நேரம் தான் வேலை பார்த்துருங்க. இப்படிப்பட்ட நிலவரங்கள், இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளை உங்களை நோக்கி மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. அதே போல உங்களுக்கு குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பகை பெற்றிருக்கிறார் 8ஆம் இடத்துல. இப்போ கொஞ்சம் உட்குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி குடும்ப உறவுகள்ல தகராறுகள் எல்லாம் பார்த்துக்கணும். கருத்து ஒருமித்த சிந்தனைகளுக்கு 2 பேர் வரணும். அல்லது ஒருத்தர் சொல்றத ஒருத்தர் கேட்டுக்கிட்டு ஆமாஞ்சாமி போட்டுட்டு போயிட்டா ரொம்ப நல்லது. அதில் குறிப்பாக சொல்ல போகணும்னா, அது பெண்களுக்கு சாதகமாக நான் பேசலைன்னு நினைக்காதீங்க. ஆண்கள் உங்கள் வீட்டில் உங்கள் கணவராக ஒருத்தர் இருக்கும் பட்சத்தில் அவர் உங்களை ரொம்ப ஆளுமை பண்ணுவது போல உங்களுக்கு தெரியும். ஆக இந்த இடத்தில் பெண்கள் சற்று விட்டு கொடுத்து போறதுல தப்பு இல்லை. ஆகினால் இந்த குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்டதில் விட்டு கொடுத்து போறதுல கெட்டு போகிறது இல்லைங்கிறத அனுசரித்து பாருங்க.
இதில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய புத்திரகாரகன் புத்திரஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய். அந்த புத்திரஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ஜாதகத்துல ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் மகரத்துல உச்சபலத்தில் அமர்கிறார். அப்ப பிள்ளைகளின் மூலமாக வரக்கூடிய நிம்மதி, சந்தோஷம், வெற்றி இப்படிப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு மிக பிரமாதமாக வரக்கூடிய காலச்சூழல் இப்போ உண்டு. இது வரைக்கும் உங்க பையனை எங்கேயோ அனுப்பணும்னு ஆசைப்பட்டீங்க, இடம் கிடைக்கல, சீட்டு கிடைக்கல, படிக்க வைக்க முடியல. இப்ப தாராளமாக இந்த மாசத்துல அதுக்குண்டான அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க பெத்த பிள்ளைக்கு சரியான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கல, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்கள் பிள்ளை ஆணோ பெண்ணோ மகளோ மகனோ கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்பை தேடி போய் உட்காரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது வரைக்கும் அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கேன் சார், எனக்கு என்னமோ ப்ரொமோஷனே கொடுக்கல, அது அரசாங்கம்னா ஒழுங்காக கொடுத்தான் தீரணும், எனக்கு என்னமோ அதில் வந்து இடுபடியாக இருக்குது, கொஞ்சம் நிம்மதி இல்லை. இந்த காலகட்டத்தில் அதற்கான சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கைதேறி வரும். அதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் துணை நிற்பார்கள், வெற்றி பெறலாம். இதே போல 8ஆம் இடத்துல சனி இருந்து அந்த சனி பகவானை போக்கித்தான் அந்த செவ்வாய் போய் கொண்டிருக்கிறார். அப்ப சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா செலவினங்கள் தவிர்க்க முடியாதது. அது சுப செலவோ அசுப செலவோ, ஆக மொத்தம் கையில் இருக்கக்கூடிய காசு கொஞ்சம் கரியாகும், செலவாகும், இப்படிப்பட்டதெல்லாம் உண்டு. வாகனங்களின் மூலமாக புதிய செலவினங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேர்கள் புதிய வாகனம் வாங்குவதற்கும் திட்டமிடுவீர்கள். புதிய தொழில், புதிய வாகனம், புதிய இடங்களுக்கு சென்று வருவது, அல்லது நீங்க வந்து உங்க சொந்தக்காரங்க மத்தியில நிறைய நல்ல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது, அது சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக இருந்தாலும் ஒரு பக்கத்தில் செலவாக மாறும். பயணங்களுக்கு செலவு பண்ணணும், அங்கே போய் கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணணும். இப்படி நிறைய உங்கள் சுற்றுப்புற சூழல் இருக்கக்கூடியவர்கள் மூலமாக மனசுக்கு சந்தோஷம், ஒரு பக்க செலவுகள் வரும். குறிப்பாக கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த அட்டமத்து சனி மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்காது, பயம் கொள்ள தேவையில்லை. நீங்கள் எந்த நிலையில் இருந்து உங்களுடைய மார்க்கெட்டில் ஸ்டெடியாக இருக்கிறீங்களோ அதுலேருந்து வீழ்ந்து போக வாய்ப்பு இல்லை. மாறாக உங்களுடைய தன்மை தெரிந்து, உங்களுடைய அந்த செல்வாக்கு தெரிந்து நிறைய உதவிகள், நிறைய உங்களை கமிட் ஆகக்கூடிய வாய்ப்புகள், மார்க்கெட் அப்படிங்கிறது உயரக்கூடிய வாய்ப்பாகவே இருக்கும். அதனால உங்களுக்கு பொருளாதார அபிவிருத்திகள் என்பது எல்லளவும் குறைவதற்கு வாய்ப்புகளே இல்லை. இதில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். பரமகுரு 10இல் வர பதவிகள் பறி போகும் என்று ஒரு வாசகம் உண்டு. அதனால வேலையை போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது, வேலையை விடாம பார்த்துக்கணும். பரமகுரு 10இல் வர பதவிகள் பறிபோகும் என்றால் அதிலையும் குறிப்பாக அரசாங்கத்தில் ஒர்க் பண்றவங்க, அரசியல்வாதிகள், பொது நலம் சார்ந்து வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் நீங்க செய்கின்ற காரியத்துல மிக கவனமா இருக்கணுங்கிறது கட்டாயம். 9ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். இந்த ராகு பகவான் பெற்ற தந்தையின் உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுலேயும் அவருக்கு குறிப்பாக இந்த கால்வலி, கைவலி, நரம்பு சம்பந்தப்பட்டது, இந்த ஸ்கின் அலர்ஜி மாதிரி வரக்கூடியது, இந்த மூச்சு கோளாறு சம்பந்தப்பட்ட வியாதிகள், இப்படி ஏதாவது ஏற்கனவே இருக்கிற பட்சத்தில் இந்த இடத்துல நீங்க அவருக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து மருந்துகளை கொடுத்து காப்பாற்றிக்கணும். அதே மாதிரி 3ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய உடன்பிறப்பு இளையவர்கள் மூலமாக கொஞ்சம் பகைமையோ அல்லது கருத்து பேதங்களோ வருவது தவிர்க்க முடியாதது. அதே நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் மௌனமா, ரொம்ப சின்சியரா அல்லது ரொம்ப எமோஷனா இல்லாமல் கொஞ்சம் மௌனமா இருந்தீங்கன்னா இதில் நிறைய விஷயங்களை தாக்குப்பிடிச்சு கொண்டு போக முடியும்.
3, 12ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய திருதிய வரையாதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் உங்களுக்கு மகரத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு பசி, பஞ்சம், பட்டினி என்று சொல்லக்கூடிய பொருளாதார வீழ்ச்சி என்று சொல்லக்கூடியது வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இப்படி பல கோணங்களில் கடகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மாசி மாதம் என்பது மகத்தான நன்மைகளை செய்யக்கூடியது. செலவுகளும் உண்டு, வரவுகளும் உண்டு. தாக்கு பிடிக்க முடியும். வரவுகள் அதிகமாக இருந்ததை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மாதம், செய்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். சிம்மம் ராசி நேயர்களே, இந்த சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த மாசி மாத பலன்களை பார்க்கிற போது உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் திரிகோண பலம் பெற்று சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று மிக அதிபட்ச சக்தி வாய்ந்த பலவானாக வீற்றிருக்கிறார். இந்த சிம்மம் என்று சொன்னாலே கவனிக்கப்பட வேண்டிய முதல் கிரகம் சனீஸ்வர பகவான். இதுல நீங்க ஒட்டுமொத்தமா பயந்துட வேண்டிய அவசியம் இல்லை. பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள், பெரிய பங்களால குடியிருக்கிறவங்க, பெரிய 1000 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய முதலாளிகள், மிகப்பெரிய தொழில் நிறுவனத்தை நடத்தக்கூடியவர்கள், மிகப்பெரிய அளவுல வரவு செலவு பண்ணக்கூடியவங்க, மிகப்பெரிய கடன் வாங்குறவங்க, கொடுக்கறவங்க, இப்படிப்பட்ட பிரம்மாண்ட தோற்றத்தில் மக்கள் பார்த்து உங்களை வியந்து நோக்குகிற அளவில் வாழுகின்ற நிலைகளில் நீங்கள் இருந்தீர்களானால் உங்களுடைய உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சூரியனும் சனியும் ரெண்டு பேரும் இணைந்து இந்த மாசத்துல ஒன்னா உட்காந்துருக்கிறாங்க. ராசிநாதன் போய் யார் கூட சேர்றாருன்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவானோடு, உங்களுக்கு ஆகாத ஒரு கிரகத்தோடு, பலம் வாய்ந்தவனோடு இந்த சூரியன் போய் அங்கு இணைகிறார். சூரியனும் சனியும் ஒன்றாக இருக்கிற போது உடல்நலம் பாதிக்கப்படும். குறிப்பாக தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் மத்தியில கருத்து பேதங்கள் வர ஆரம்பிக்கும். சில குடும்பங்களில் சண்டை சச்சரவுகள் வர ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் நான் கோர்ட்டு வாசலுக்கே போகலைன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல அது மாதிரியான வாய்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர்க்கிற பட்சத்தில் நல்லது. இதை நீங்கள் புரிந்து கொண்டு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இந்த 30 நாட்கள் என்பது சற்று அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய நாட்கள். அதிலும் குறிப்பாக ராசிக்கு 9ஆம் இடத்துல போய் குரு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அருளோடு இந்த பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வெளியில வந்துருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் தீர்த்து கொள்ளுகிற அளவிற்கு புத்திசாலியும் நீங்கள் தான், பலவானும் நீங்கள் தான், உங்களால் முடியாதது ஒன்றுமில்லை அப்படின்னு உங்களுக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் இதை அணுகி தீர்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடப்பாடு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த 8ஆம் இடம் என்பது கணவன் மனைவி குடும்பம் அல்லது ஆயுள் பராக்கிரமத்தை சொல்லுகிற இடம். பொதுவாக ஆயுளை பற்றி பேசுவதற்கு ஜென்ரல் பலன்கள்ல சொல்றது கஷ்டம். அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் பேசும். அந்த அடிப்படையில் அதை பற்றி நம்ம இதில் ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. ஆனால் கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் கூட நிதானத்தை கடைப்பிடியுங்கள். குறிப்பாக இளம் தம்பதிகளாக திருமணமாகி 60 நாள் ஆச்சு, இல்லை ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, இப்படி என்று இளம் தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள் சற்று கருத்து ஒருமித்து, ஆரம்பத்தில் எல்லாத்துக்கும் அப்படித்தான் இருக்கும், குழப்பமாக தான் தெரியும், பாரமாக தான் தெரியும், வெறுப்பாக தான் தெரியும். என்னது நேரத்துக்கு எப்போனாலும் வீட்டுக்கு போகலான் இருந்தோம், இப்போ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படியெல்லாம் ஆண்கள் பெண்களுக்கு தோன்றலாம். இது இயல்பான ஒன்றே தவிர நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை முன்வைத்துக் கொண்டு இதில் வாக்குவாதம் பண்ணி பெரிய சிக்கலுக்கு இழுத்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. என்ன சார் சிம்மராசிக்கு பொழுதுன்னு எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே பேசுறீங்க இதில் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. பாசிட்டிவான தகவல் என்பது எத்தனை துன்பங்கள் ஏற்பட்டாலும், எத்தனை கேடுகள் உங்களை நோக்கி வந்தாலும், எத்தனை அம்புகள் உங்கள் மேல் பாய்ந்தாலும் அதை எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளுகின்ற, தீர்த்து கொள்ளுகின்ற அந்த கட்டியான மனநிலையும் அது சம்பந்தப்பட்ட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழலும் உங்களை காப்பாற்றும். காரணம் குரு பகவான் 9ல ஓடி போனவனுக்கு 9ல குரு இருந்தா சென்ற இடத்துல ராஜான்னு பேரு. அப்ப அப்படிப்பட்ட ராஜாவாக இருந்து கொண்டு துன்பத்தை அனுபவிப்பதில் என்ன இருக்கு? ஏழ்மையில் இருந்து கொண்டு ஒரு துன்பம் ஏற்பட்டால் தான் அது மிகப்பெரிய தரித்திரத்தின் சார்பாக வரக்கூடிய துக்கம். இது வசதியாக இருந்து கொண்டு கார்ல போறவங்களுக்கு ஒரு பஞ்சர் ஆகி போச்சுன்னா அரை மணி நேரம் ரோட்ல நிக்க போறீங்க, அதுக்கு மேல என்ன? நடந்து போறவனை நினைச்சு பாருங்க, செருப்பு இல்லாம போறவனை நினைச்சு பாருங்க. அப்ப நீங்க எவ்வளவு பெரிய நல்ல இடத்துல உட்கார்ந்து சமாளிச்சுக்கிட்டு போகிறீங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இதே போல ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த கேது ரெண்டாம் இடத்துல இருந்தா சும்மா கண்டபடி பேசக்கூடாது, வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அதுக்கு நானாச்சு போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன், 10ஆம் தேதி வா, காலைல 10 மணிக்கு பணம் தர்றேன், இந்த மாதிரியான எகத்தாளமான டைலாக்ஸ் எல்லாம் தயவு செய்து இந்த மாசத்துல பேசாதீங்க. ஏனென்றால் சூரியனும் கெட்டு போயிருக்கிறார். உங்கள் செவ்வாய் பகவான் மிகப்பெரிய ஆதிக்க வலுவோடு சனி பகவான் வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். இதெல்லாம் பார்க்கிற போது இந்த கேது பகவானுடைய சமாச்சாரம் என்னன்னு கேட்டா, இளம் பிள்ளைகளாக சிம்மராசி பிள்ளைங்க உங்க வீட்டில் 1 வயசு 6 மாசம் 2 வயசு 3 மாசம் இருந்தா அந்த குழந்தைகளோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதையாவது வாயில போட்டு முழுங்கினாலும் முழுங்கிடும், சொல்லாது, வயித்தால போகும். இப்படிப்பட்ட சிரமங்கள் வருவதற்கு இளம் பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய தாய்மார்கள் சற்று கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். இதே நேரத்தில் ஏற்கனவே உங்க பையன் +2 எக்ஸாம் எழுதுறான், நல்லா எழுதியிருக்கானோ இல்லையோன்னு பயப்படுறீங்க. கட்டாயமாக நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணுவான், பயப்படாமல் இருக்க. ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த பிள்ளை சிம்மராசியில் பிறந்திருக்குமானால் இந்த ஞானத்தின் வெளிப்பாடு என்பது, நான் என்னமோ நினைச்சேன் என் பையன் இவ்வளவு மார்க் வாங்கிட்டான், நான் பயந்து பயந்துகிட்டு இருந்தேன், என் பொண்ணு சூப்பராக பாஸ் பண்ணிட்டா, நல்ல மார்க் வாங்கிட்டு வந்துட்டா, இப்படியெல்லாம் பிள்ளைகளின் மேல் நீங்கள் பார்த்து மகிழுகின்ற அந்த கோட்பாடுகளையும் இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்கும்படியாக இருக்கும். இதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம் பெற்று 6ஆம் இடத்தில் இருக்கிற காரணத்தால் திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராம ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்கிறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இதே இந்த ஷேர் மார்க்கெட்ல போடுறாங்க, பணத்தை வச்சு பணம் பண்றவங்க, ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துறவங்க, இது மாதிரி சம்பந்தப்பட்டவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் திடீர் வருமானங்கள், வராது போன பணத்தை எடுத்துக்கலாம். நீண்ட நாட்களாக ஷேர்ல போட்டிருந்தா விலையே போகலை சார், குறைஞ்சு போயிருந்தது, இப்போ ஏறி இருக்கு சார், வித்து காசாக்கிட்டேன், இப்படிப்பட்ட நிலவரங்கள் இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், வாகனத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஏனென்றால் வெட்டி செலவுகள் தவிர்க்க முடியாது. இந்த இன்சூரன்ஸ் போடாமல் விட்டேன், போலீஸ் பிடிச்சிக்கிட்டா, இல்லை ராங் ரூட்டில் போயிட்டேன், ஃபைனை கட்டிட்டேன், இப்படிங்கிற மாதிரியான கவனக்குறைபாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இதே சிம்மராசிக்காரங்களை பொறுத்தளவு நான் முதல்ல சொன்ன மாதிரி உடல் நலத்துல கவனமா இருக்கணும்னு சொன்னேன். உணவு பழக்க வழக்கத்திலும் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். தாமதமாக இரவு நேரங்களில் நான்வெஜ் சாப்பிட்றது, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு நல்லது, உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு நல்லது. இப்படிப்பட்ட அனைத்தையும் மனதில் பதிய வைத்து கொண்டு நீங்கள் வாழ புறப்பட்டால் இந்த மாசி மாதத்திலே சுப செய்திகள் உண்டு, நன்மைகள் நடக்கும். சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள், பயம் கொள்ள வேண்டாம். கன்னிராசி நேயர்களே, இந்த மாசி மாதத்துல கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைரியமும் உங்களுடைய உழைப்பாற்றலும் தன்னம்பிக்கையும் விடாத முயற்சியும் ஓடாத உழைப்பும் இருந்து ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகளை அல்லது மிகப்பெரிய யோகமான பாக்கியங்களை பொருளாதாரத்திலும் சரி, சொந்த தொழில் மூலமாகவும் சரி, குடும்பத்திற்குள்ளும் சரி, ஆனந்தமயமாக பொருளாதாரத்தை வளைத்து கொண்டு இந்த பீஸ்ஃபுல் அண்ட் சக்சஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதாவது இந்த ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். என்ன ஒன்று ரெண்டு விஷயங்களை நம்ம சொல்லணும், அதை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும். அதில் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மனைவியாக இருந்தால் கணவன், கணவியாக இருந்தால் மனைவி, கணவனாக இருந்தால் மனைவி. கொஞ்சம் நொச்சு நொச்சுன்னு பேசிக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் காதில் வந்து விழும். சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க, சொல்லியும் சொல்ல முடியல, அவங்கள ஒன்றும் பண்ண முடியல. இப்படிங்கிற மாதிரியான ஒரு இம்சை அல்லது ஒரு விதமான அன்பு தொல்லைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் சந்திக்கும்படி உங்களுக்கு இருக்கும். இதையும் கடந்து போகணும் அப்படிங்கிறதான் வாழ்க்கை என்று புரிந்து கொண்டு அவர்களையும் அரவணைத்து செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். ஐந்தாம் பாவாதிபதி 6ஆம் இடத்துல உட்கார்ந்ததுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் சேர்த்த காசு பணம் சொத்து சுகம், அல்லது நீங்கள் வந்து இப்போ சிட்டியில் செட்டில் ஆகிட்டீங்க, உங்கள் கிராமத்தில் கொஞ்சம் லேண்ட் இருக்குது, வீடு இருக்குது, இதையெல்லாம் எப்படி செட்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற திட்டங்கள் எல்லாம் இப்போ போட்டால் மிகச்சிறப்பாக அது வரும். இல்லை அதுக்கு பட்டா இல்லை, கவர்மெண்ட்டை போய் பார்க்கணும், அதை எப்படி வாங்கணும், இதை ஒருத்தரை நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்கன்னா அவர் உண்மையாகவே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாரு. இப்படிப்பட்ட சகல விதமான அரசாங்கத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய, பூர்வீக சொத்துக்களிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய இப்படிப்பட்ட அநேக நன்மைகளை இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்துல நல்ல தகவல் சொல்லக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ராசியிலேயே கேது பகவான் வீற்றிருக்கிறார். இந்த கேது பகவான் ராசியில் இருக்கிறதுனால திடீர்னு சில ஞானம் பிறந்த மாதிரி இந்த பள்ளிக்கூடத்து பசங்கள்லாம் திடீர்னு நல்லா படிக்க ஆரம்பிச்சிடும், நல்ல ரிசல்ட் எடுத்துட்டு வரும். நான் ஏற்கனவே நீட் எழுதுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், எழுதுனா நல்லா மார்க் கிடைக்குமான்னு கட்டாயமாக கிடைச்சிரும். உங்களுக்கு கேது வந்து ராசியிலே உட்காந்துருக்கிறாரு. உறுதியாக ஒரு நல்ல நினைவாற்றலை, ஒரு நல்ல விதமான எண்ணங்களோடு உட்கார்ந்து பரீட்சையில் எழுதணும்னா கடகடன்னு உங்கள் மனசுலேருந்து வரக்கூடியது எழுதுவீங்க, அது நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிடும். இல்லை நான் ஒரு இன்டர்வியூக்கு போயிருக்கேன் சார், அரசாங்க உத்தியோகத்துக்காக அப்ளை பண்ண இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சு போச்சு, வருமானு கேட்டீங்கன்னா நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தன்னம்பிக்கையோடு காலத்தை ஓட்டுங்க. இந்த நீண்ட தூரத்து பயணங்கள் செல்ல காத்திருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இது ஒரு அற்புதமான பொழுதுகள். காரணம் என்ன, 7ல ராகு இருக்கிறார். இந்த ராகு பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பது என்பது கடல் தாண்டிய பயணத்தை கொடுக்கும், நீண்ட தூரத்து பயணத்தை கொடுக்கும். அந்நியர்கள் யாரென்று தெரியாதவர்களின் உறவு கொண்டாட்டங்கள் நடக்கும். திடீரென்று லவ் அஃபேர் வந்துருச்சு, நான் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு மனசுல புத்துணர்ச்சிகள் வரும். நீண்ட நாட்களாக போட்ட திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களை சுற்றி அருமையாக அமைந்திருக்கும். இதையெல்லாம் நீங்க வெளியில போய் சொல்லுகிற போது பெருந்தன்மையாக பெற்றோர்கள், உற்றார்கள், மற்றார்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நிலைப்பாடுகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு அறிவுறுத்தக்கூடியதாக உண்டு. இதுல என்னென்ன ஒரு சில விஷயங்கள், இந்த ராசிக்கு எட்டுக்குடையவனாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான் இவ்வளவு அதிகபட்ச உச்சம் பெற்ற 5ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். சில நேரங்கள்ல குழந்தைகளினால நல்லதுகளும் உண்டு, செலவினங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர்க்க முடியாதது. பிள்ளையை பெற்று வளர்ப்பது என்பது அது ஒரு பெரிய ஒரு நல்ல விதமான ஒரு அம்சம். அது இல்லாதவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். இருக்கிறவங்களுக்கு அது புரியலைன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் குழந்தைகள் மேலே அன்பு காட்டுங்கள், அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுங்க. அவங்களுடைய பட்ஜெட் எல்லாம் பெருசாக பார்க்காதீங்க, வேண்டியதை கொடுத்து அவங்கள மகிழ்ச்சியாக கொண்டாட வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதில் சூரியன் 12ஆம் பாவாதிபதி ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிரிகளால், நோய்களால், கடன்களால், சட்ட வழக்கு துன்பங்களால் எந்த விதமான துன்ப துயரத்தையும் நீங்கள் தொட்டுவிட போறதில்லை, சிறப்பாகவே அமையும். சில குடும்பங்களில் தகப்பனாக இருக்கக்கூடியவர்களுக்கு உடல்நிலை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் வரும். இதை நீங்க மருத்துவத்தின் மூலமாக சரி பண்ணிக்கவும் முடியும். அந்த அடிப்படையில் இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவு இந்த மாசி மாதத்துல பார்த்தா நிறைய ப்ரொடக்டிவிட்டிவான செய்திகள், விஷயங்கள் நிறைய உள்வாங்கி வேகமாக ஓடுவது, உழைப்பது, புதிய தொழில் துவங்குவது, இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய புதிய ஒப்பந்தங்கள், புதிய புதிய நட்பு, புதிய இடங்களுக்கு சென்று நீங்கள் அட்வான்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இப்படி அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுவரைக்கும் மனதால தாழ்ந்து போயிருந்த கன்னிராசி நண்பர்கள், இனிய இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த மாசத்துல பரவாயில்ல, நானும் பொழைச்சிக்குவோம் போல் இருக்கு அப்படிங்கிற தன்னம்பிக்கை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலச்சூழலை இந்த கிரக சஞ்சாரங்கள் இந்த மாசம் உங்களுக்கு உணர்த்தும். இப்படியாக இருக்கிற காரணத்தினால நீங்க நிச்சயமா இந்த மாசி மாதத்துல மிக சிறப்பா இருப்பீங்க. இன்னும் சிறப்பாக எதிர்பார்ப்பு இருக்கு சார், என்ன சார் பண்ணலான்னு கேட்டீங்கன்னா, இந்த கன்னிராசியில பிறந்தவங்க கண்டிப்பா சனீஸ்வர பகவானை போய் வழிபடுங்க. வார வாரம் அவருக்கு ஏதாவது ஒரு ப்ரேயர் பண்ணிக்கோங்க, வழிபடுங்க. நவகிரகங்களை சுத்திட்டு வாங்க. பக்கத்துல ஏதாவது பெருமாள் சன்னதி, அம்பாள் சன்னதிகள் இருந்தால் போயிட்டு வாங்க. அப்படி போகிற போது கட்டம் போட்ட சட்டையெல்லாம் போடாம ஒரு நீல கலர்ல, இந்த வான்மேகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பட்டும் படாமல் இருக்கக்கூடிய நீல கலர்ல ஒரு சட்டை போட்டு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. திருப்திகரமாக உங்களுடைய மன ஒப்புதலோடு உங்களுக்கு முன் நடக்கக்கூடியவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்ந்து பாருங்கள். நேயர்களே, இதுவரை மாசி மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தனித்தனியாக ஒவ்வொரு ராசி வாரியாக பார்த்திருக்கிறோம். இதே போல பங்குனி மாதத்தோட பலன்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.